Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம ஒரு புத்தகத்தை டெடிகேட் பண்ண போறோம். ஒரு மூத்த ஊழியக்காரர் அவர்கள் எழுதின அந்த அருமையான ஒரு புத்தகம். முதலாவது தேவனால் அங்கீகரிக்கப்படும் காணிக்கை. இது பாஸ்டர் எஸ் ஏரேமியா அவர்கள். அவர் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய சகோதரர் பெஞ்சமின் அவர்களுடைய ஃபாதர் இன்லா, சகோதரி ஐரீன் அவர்களுடைய தகப்பனார். அவர்கள் எழுதின இந்த புத்தகம் தேவனால் அங்கீகரிக்கப்படும் காணிக்கை. அருமையான ஊழியக்காரர் ஐயா அவர்கள் 46 வருடங்கள் அரக்கோணம் பகுதியிலே ஏசிய சபையினுடைய மூத்த ஊழியக்காரராக இருந்து நிறைய ஊழியக்காரர்களை எழும்ப பண்ணியிருக்கிறார். 46 வருடங்கள் அவருடைய ஊழிய அனுபவம். நிறைய பேருடைய வயசே அவ்வளோ இருக்காதீங்க. ஸோ தேவன் அவ்வளவாய் அவரை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த புத்தகம் இது இல்லாமல் இன்னும் 3 புத்தகங்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதை குறித்து நான் சொல்லுகிறேன். ஆனால் இது ஒவ்வொன்றும் 13 வாரங்கள் அவர் சபையிலே அவர் கொடுத்த போதனை அப்படியாக எழுதி அது புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இதுல தேவனால் அங்கீகரிக்கப்படும் காணிக்கை அப்படின்ற ஒரு தலைப்பில் இந்த புத்தகத்தை அவங்க எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கு காணிக்கை கொடுக்கலாமா, தசமபாகம் கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு பட்டிமன்றம் நிறைய போய் கொண்டு இருக்கிறது இல்லையா? நிறைய பேருக்கு காணிக்கை கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, தசமபாகம் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய பட்டிமன்றமே இருக்கு. இப்ப சபையில தைரியமாக ஊழியக்காரர்களால் பேச முடியவில்லை. ஐயோ இவங்க காசுக்காக தான் ஊழியம் செய்யறாங்க போல இருக்கு அப்படின்னு ஜனங்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அவங்க மேல ஒரு முத்திரை குத்திடுவாங்களோன்னு உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் பயப்படுகிறார்கள் நிறைய பேர். ஸோ இப்ப இந்த சூழ்நிலையில நான் இந்த அருமையான இந்த புத்தகம் தமிழ் கிறிஸ்தவ சமூகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையை எல்லோரும் மத்தியிலும் விதைக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால முக்கியமா நான் இதை ஊழியக்காரர்கள் எல்லாரும் வாங்கி படிக்கணும். முதல்ல ஊழியக்காரங்க வாங்கி படிக்கணும். அதற்கு பின்பாக விசுவாசிகள் அனைவரும் இதை குறித்து படிக்க வேண்டும். அவருடைய அனுபவங்களில, அவருடைய தேவ தரிசனத்தில் தேவன் வெளிப்படுத்தின காரியங்களில் அவர் அநேக காரியங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். 13 அத்தியாயங்களாக இதை எழுதியிருக்கிறார். ஸோ இதுல நான் சிலவற்றை மாத்திரம் நான் வாசிக்கிறேன்.
இன்றைய காலகட்டத்தில் சபை நடபடிகள் காணிக்கை தசமபாகம் அவசியமா என்ற பட்டிமன்றம் ஒருபுறம், மறுபுறம் காணிக்கை தசமபாகம் கொடுத்தால் போதும் என்பதனை மறுபுறம் பெருகி வருகின்றதை நம்மால் காண முடிகிறது. காணிக்கை தசமபாகம் கொடுங்கள் என்று போதிக்கிறார்கள். ஆனால் இப்படி கொடுப்பவர்களுடைய காணிக்கை தசமபாகங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றாரா, அங்கீகரிக்கின்றாரா? பரலோக கதவுகள் அவர்களுடைய காணிக்கை தசமபாகங்களுக்கு திறந்திருக்கின்றதா? அவை தேவ விருப்பத்தின்படி கொடுக்கின்றோமா என்பதை குறித்து போதனை அல்லது போதிக்கின்ற தேவ ஊழியர்கள் மிக குறைவாய் இருக்கிறார்கள். நிறைய நேரங்களில் காணிக்கை கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் எப்படிப்பட்ட காணிக்கை நாம் கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட காணிக்கைகளை தேவன் அங்கீகரிக்கிறார் அப்படின்னு சொல்லி போதனை நிறைய இடத்துல இல்லை. காணிக்கை கொடுத்தா போதும், ஆண்டவர் 100 தனியா ஆசீர்வதிப்பார் என்று நிறைய பேர் சொல்லிடுறாங்க. ஆனால் நாம் கொடுக்கிற காணிக்கை உதாரணமான காணிக்கையா இருக்கணும், உத்தமமுள்ள காணிக்கையா இருக்கணும், தேவன் விரும்புகிற காணிக்கையா இருக்கணும். முதல்ல காணிக்கை தசமபாகம் கொடுக்கணுமா? நிறைய கொடுக்க வேணாம்னு நினைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கொடுக்காதீங்க. காசாசை பிடிச்சவங்க கொடுக்கவே மாட்டாங்க, மற்றவங்களையும் கெடுத்துருவாங்க. சரியா? அதனால நம்ம சரியான காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் நம்ம வாழ்க்கையில. கொடுக்க மனம் இல்லாதவர்கள் அதுதான் பண்ணுவாங்க. ஆனால் இது அவசியமா முதல் காரியம், எப்படிப்பட்ட காணிக்கையை நாம் கொடுக்க வேண்டும், தேவன் எந்த காணிக்கையை அங்கீகரிப்பார், இப்படி என்று நிறைய காரியங்கள். அதுல கடைசியாக நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். பார்த்தோமே என்றால், இப்படிப்பட்ட காலகட்டத்தில் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தில் காணிக்கை தசமபாகம் கொடுப்பதின் முக்கியத்துவத்தையும், எப்படிப்பட்ட காணிக்கை தசமபாகங்களை தேவன் அங்கீகரிப்பார் என்பதின் முக்கியத்துவத்தையும் குறித்து திருவசனங்களை ஆதாரமாக வைத்து தன்னுடைய ஊழிய அனுபவத்தின் மூலமாக 13 அத்தியாயங்களாக மிகவும் அருமையாக தேவ ஆவியினால ஏவப்பட்டு எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தை சபை ஊழியத்தில் உள்ள எல்லா ஊழியர்களும் விசுவாசிகளும் வாசிப்பது மிகவும் அவசியமாய் இருக்கின்றது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அனைவருக்கும் இது காணிக்கை தசமபாகத்தை குறித்த தெளிவையும் போதனையும் புத்திமதிக்கு ஏற்றதாகவும் இது இருக்கும். முக்கியமாக 13ஆம் அத்தியாயத்தில் தாவீதை குறித்து மிகவும் அருமையாக எழுதியுள்ளார். தாவீது தேவனுக்கு ஆலயம் கட்ட விரும்பினதையும், ஆனால் தேவன் அதை ஏற்கவில்லை என்பதையும், அது எதனால் என்பதையும், பின்பு தாவீது என்ன செய்தார் என்பதை குறித்தும், இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதை குறித்தும், எதை நாம் செய்ய வேண்டும் எதை நாம் செய்யக்கூடாது என்பதை குறித்தும் அருமையான வேத வசனங்களின் ஆதாரங்களுடன் இந்த நூலில் எழுதியுள்ளார். இந்த நூல் மிகவும் பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் எல்லோருக்கும் இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் எழுதின தேவனால் அங்கீகரிக்கப்படும் காணிக்கை என்ற இந்த நூலை அனைத்து ஊழியர்களும் விசுவாசிகளும் வாசித்து மற்றவர்களுக்கு பரிந்துரைக்க வேண்டும். இது கண்டிப்பாக காணிக்கை தசமபாகத்தை குறித்த புரிதலை மாற்றி தேவ திட்டத்தையும் அவர் சித்தத்தின்படி அனைவரையும் கொடுக்க ஊக்கப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து ஒன்றுமில்லை. அவர் மேலுமாக ஐயா அவர்கள் எழுதின தவறுதல் விழுந்தது கோடாரி போன்ற முந்தைய நூல்களும் இருக்கிறது. என்கிட்ட அந்த 3 புத்தகங்களும் ஒரு காப்பி தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க படிக்க ஆர்வம் உள்ளவர்களா இருந்தால் நீங்க என்னிடம் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக அந்த புத்தகத்தை வரவழைத்து நான் கொடுக்க நான் வாஞ்சியா இருக்கிறேன். ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிறது. ஸோ இந்த புத்தகத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அநேகரை வாழ்க்கையினுடைய சிந்தைகளை மாற்ற வேண்டும். கொடுக்கிற காரியத்தை குறித்து ஒரு தெளிவான புரிதல் சபைகளுக்கு மத்தியில் இருக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஸோ இன்னும் கொடுக்கணும் அப்படின்றது தேவ சித்தம். அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. நம்ம சபை மக்கள் வந்துட்டு கொடுப்பதில் ரொம்ப தயாளமானவர்கள், அது எனக்கு நன்றாக தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் இதை குறித்து இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுங்க. என்னிட்ட இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் வீட்டில் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னிடம் கேட்டு நீங்கள் அதை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இந்த புத்தகத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து சபையை நாம் எழுந்து நின்று தேவ கரங்களில் இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நாம் எல்லோரும் எழுந்து நிற்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆண்டவரே அப்பா ஆராதனை நாளுக்காயுமே நாங்கள் துதிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் அருமையான பாஸ்டர் ஆண்டவரே ஜெரேமியா அவர்கள் எழுதின தேவனால் அங்கீகரிக்கப்படும் காணிக்கை என்ற இந்த புத்தகத்தை குறித்து என் தேவன் தாமே அப்பா நீங்கள் ஆண்டவரே அப்பா அவர் உள்ளத்திலே வார்த்தைகளை போட்டு அவர் உள்ளத்திலே ஆண்டவரே ஆவியினால் ஏவி ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தி நம்முடைய வார்த்தையின்படி எழுதின அருமையான தேவ சத்தியத்தின் வார்த்தைகளாய் இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் எப்படி காணிக்கை கொடுக்க வேண்டும், ஊழியக்காரர்கள் எப்படிப்பட்ட காணிக்கையை அவர்கள் தேவ சமூகத்தில் விசுவாசிகள் கொண்டு வர வேண்டும் என்கிற போதனையை குறித்த தெளிவை ஆண்டவரே அப்பா பெற்றுக்கொள்ளத்தக்கதான மகிமையுள்ள உம்முடைய வார்த்தை ஆண்டவரே இதிலே காணப்படுகிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இந்த புத்தகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே சபையாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு மாத்திரமல்ல அநேகருக்கு ஆண்டவரே இந்த புத்தகம் ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க நீர் கிருபை பாராட்டும். அநேகர் இதை வாஞ்சையோடு விரும்பி படிக்கவும் ஆண்டவரே இதன் மூலமாய் தேவன் ஆண்டவரே நீர் சொன்னிருக்கிறீர், பூமி ஆண்டவரே இந்த பூமி இருக்கும் நாள் வரை விதைப்பும் அறுப்பும் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னீர் ஆண்டவரே. அதே போல விதைப்பதும் அறுப்பதும் எப்படி என்று ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே இதில் இருக்கிற வார்த்தைகளை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகர் கிறிஸ்தவர்களுக்கு இது பிரயோஜனமாய் இருக்கவும், அநேக ஊழியக்காரர்கள் தங்கள் ஜனங்களை வழிநடத்துவதற்கு ஏற்றதாய் இருக்கவும் நாங்கள் இந்த வேளையில் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். அநேகருக்கு கொண்டு செல்லுங்கள் சுவாமி. அப்பா அநேகர் இதை வாங்கி படிக்க ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டும். அருமையான மூத்த ஊழியக்காரர் அவர்களையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரங்களில கொடுக்கிறோம். நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவரே பலத்தையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமாதானத்தையும் நீ அருளி தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அப்பா இந்த நோக்கத்தினுக்கு அவரை அழைத்தீரோ அந்த நோக்கத்தை நீர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர். இன்னும் செய்து முடிக்க வேண்டிய ஒவ்வொரு காரியங்களையும் தேவனாகிய கர்த்தர் அருமையான ஊழியக்காரர் மூலமாய் செய்து முடித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படியாய் இந்த வேளையில நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாய் நல்ல சுகத்திற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் மன சமாதானத்திற்காகவும் செபிக்கிறோம். ஆண்டவரே ஐயா செய்து வருகிற ஒவ்வொரு ஊழியங்களையும் உம்முடைய பரிசுத்த கரங்களில கொடுக்கிறோம். நீர் மகிமை அடைந்து ஆண்டவரே உம்முடைய மகிமையில் மகிமைப்படுத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். சகல துதி கன மகிமை உமக்கு செலுத்தி கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் ஜெபம் வேண்டி நிற்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். எல்லாரும் அமர்ந்து கொள்வோம்.